Yasco shirts and dhotis.
இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
நெல்லையில் விருந்து மேளா தடபுடலா களை கட்டுது. Nainar Nagendran ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கிறார் போல அப்படின்னு விசாரிச்சோன்னா, இல்லப்பா முன்னையும் போக விடமாட்டிக்கிறாங்க பின்னையும் போக விடமாட்டிக்கிறாங்க, ஒரே பிரச்சனையா இருக்கு அப்படின்னு நொந்து போயிருக்கிறாராம் நயினார் அப்படிங்கிற தகவல் தான் நம்ம காதுல விழுகுது. சரி, இதற்கு என்ன காரணம், அப்புறம் எதுக்கு நெல்லையில இப்போ தேநீர் விருந்து ஏற்பாடு பண்ணியிருக்கிறார் அப்படிங்கிற வரிசையா கேள்விகள் வர, இதை பற்றி பாஜக தரப்புலையும் சரி அதிமுக தரப்புலையும் விசாரிச்சோம். சரி, பாஜக தரப்புல விசாரிக்கலாம், அதிமுக தரப்புல எதுக்கு விசாரிச்சிங்க, அதுக்கும் விஷயம் இருக்கு, பார்ப்போம். நெல்லை வரும் அமித்ஷாவுக்கு தேநீர் விருந்து தருகிறார் நயினார். ஏற்கனவே பாஜக தலைவர்களுக்கு தனியே ஒரு விருந்து கொடுத்தார், எடப்பாடி பழனிசாமிக்கு தனியே ஒரு விருந்து கொடுத்தார். அந்த வரிசையில மூன்றாவதா தான் இந்த தேநீர் விருந்து வருது. சரி, நயினார் புலம்பலுக்கான காரணத்தை பார்த்துடுவோம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை சீன்ற வகையில ஒவ்வொரு பிரஸ் மீட்லையும் முதல்வர் வேட்பாளர், கூட்டணி ஆட்சி இது பத்தி எல்லாம் தாறுமாறா பேசி வந்தார் முன்னாள் பாஜக மாநில தலைவர் Annamalai. இதுல Edapadi palanisamy ரொம்பவே அதிருப்தி ஆயிட்டாராம். அதனால இந்த விஷயம் டெல்லிக்கு போக Annamalai யோட பிரஸ் மீட்டும் கொஞ்ச நாள் அமைதியா இருப்பா அப்படின்னு ஆஃப் பண்ணப்பட்டிருக்கு. ஆனா Annamalai அப்படியும் ஓயிறதா இல்லையா. சரி, செய்தியாளர்கள் சந்திப்பதான் உங்களால நிறுத்தி வைக்க முடியும், நான் வேற வழியில போறேன் அப்படின்னு ஒரு ஆட்டத்தை காட்டியிருக்கிறாரு. அதாவது எந்த நபர்களிடமெல்லாம் பேசினால் அது நேரடியாக எடப்பாடி பழனிசாமிக்கு போகுமோ அந்த நபர்களை கூட்டி வைத்து அண்ணே கொஞ்சம் நான் சொல்றதை கேளுங்க அப்படின்னு கொளுத்தி போட்டிருக்கிறாரு. அதிமுக பாஜக கூட்டணி எல்லாம் ஜெயிக்க முடியாதனே, திமுக வெர்சஸ் விஜயுடைய தவெக, இதுதானே களத்துல இருக்கிற நிலவரம். நம்ம அதிமுக பாஜக கூட்டணிக்கெல்லாம் மூணாவது இடம் தானே, இதுதானே இப்ப களத்துல இருக்கு அப்படின்னு பேசி வந்திருக்கிறார். Annamalai என்ன எதிர்பார்த்து கொளுத்தி போட்டாரோ அது அப்படியே பத்திக்குச்சு. எடப்பாடியுடைய காதுகளுக்கும் இந்த தொடர்ச்சியான சீண்டல் பேச்சுக்கள் அப்படியே போய் சேர்ந்திருக்கு. இதை தொடர்ச்சியா கேட்டு கேட்டு எடப்பாடி ரொம்ப கடுப்பாவே ஆயிருக்கிறாரு. வேலுமணியை கூப்பிட்டு நயினார் நாகேந்திரனுக்கு ஒரு விஷயத்த கராரா சொல்லி அனுப்பியிருக்கிறாரு. இங்க பாருங்க, நான் சொல்றத அப்படியே போய் நயினார் காதுல சொல்லுங்க, இதுல ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சாகணும் அப்படின்னு ரொம்ப கோவமாவே வேலுமணி காதுல ஓதி இருக்கிறாரு. வேலுமணியும் அப்படியே Nainar Nagendran காதில் இதை ஓதியிருக்கிறார். அதாவது Annamalai தொடர்ச்சியா நம்ம கூட்டணியை பத்தி இப்படியே பேசிக்கிட்டு இருக்கிறாரு, இதனால எங்க பொதுச் செயலாளர் ரொம்ப அதிருப்தியா இருக்கிறாரு.
இது தொடர்ந்துச்சுன்னா நாங்கள் நேராக டெல்லிக்கு போய் அமித்ஷாவை பார்த்துருவோம். இங்கே பாருங்க, இதெல்லாம் சரியாக வராது, ஏதோ நீங்கள் சொன்னீங்கன்னு கூட்டணிக்கு வந்தோம், இப்படியெல்லாம் தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருந்தால் கூட்டணியிலேருந்து விலகுறோம் அப்படின்னு கட் அண்ட் ரைட்டாக சொல்லிடுவோம் அப்படின்னு பேசியிருக்கிறார் வேலுமணி. வேலுமணி மூலமாக எடப்பாடி தமக்கு சொன்ன இந்த செய்தியால Nainar Nagendran ரொம்பவே அதிர்ச்சி அடைந்து போனாராம். நம்ம மாநில தலைவராக ஆனதற்கு பிறகு அதிமுக பாஜக கூட்டணியை அரவணைச்சு ஒரு கட்டத்துக்கு கொண்டு போயிடுவோம்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறப்ப இது மாதிரி குட்டையை குழப்புறாரே Annamalai அப்படின்னு எரிச்சல் ஒரு பக்கம், அதிர்ச்சி ஒரு பக்கம், அதிருப்தி ஒரு பக்கம்னு பலமுனை தாக்குதல்ல இருக்கிறாராம் Nainar Nagendran. அதனால உடனடியா அமித்ஷாவுக்கு ஃபோன் போட்டிருக்கிறாரு. Annamalai இன்னும் அடங்கவே இல்லை அமித்ஷாஜி, அதனால இதுக்கு அடுத்த கட்டத்துக்கு நீங்க தான் ஃபுல் ஸ்டாப் வைக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு.
ஆக நெல்லையில் ஜெகஜோதியாக நடைபெற்று முடிந்திருக்கிறது தேநீர் விருந்து. அதில் இபிஎஸ் ஓதிய விஷயம் தொடர்பாக Annamalai க்கு அட்வைஸும் செய்திருக்கிறாராம் அமித்ஷாஜி. அதனால தான் மேடையில் பேசும்போது அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற வேண்டும், இன்னும் எட்டு மாதங்கள் தான் இருக்கிறது, ஆட்சி கட்டிலில் இபிஎஸ்ஐ முதல்வராக அமர்த்த வேண்டும் என்றெல்லாம் அழுத்தம் திருத்தமாக பேசியிருக்கிறாராம் Annamalai. அதே சமயம் இபிஎஸ்ஐ பற்றி ஒரு வார்த்தை கூட பேசவில்லை அமித்ஷாஜி என்பதுதான் அடுத்த ட்விஸ்டே.
டெல்லியில திமுக சத்தமே இல்லாம சைலண்டா ஒரு மூவ் பண்ணிட்டு இருக்கு. என்ன மூவ் அப்படின்னு விசாரிச்சோன்னா, சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளையில் நீதிபதியாக இருப்பவர் தான் GR Swaminathan. இவர் பற்றி தொடர்ந்து ஒரு சர்ச்சைக்குரிய விவாதங்கள் எழுந்து கொண்டுதான் இருக்கிறது. சர்ச்சைக்குரிய தீர்ப்புகளையும் வழங்குகிறார், அதே போன்று சர்ச்சைக்குரிய வகையிலும் பேசுகிறார் அப்படின்னு எப்பவும் ஒரு லைம் லைட்லேயே இருக்கக்கூடிய நீதிபதி தான் GR Swaminathan. சரி, அண்மையில வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் விவகாரத்துல கூட GR Swaminathan நீதிமன்ற விசாரணையின் போது தெரிவித்த கருத்துக்கள் கடுமையாக பலராலும் கண்டிக்கப்பட்டது. இப்படி ஒருதலை பட்சமாக GR Swaminathan தீர்ப்பு வழங்குறதுனாலையும் கருத்துக்களை தெரிவிப்பதனாலையும் அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை மேற்கொள்ள வைக்க டெல்லியில திமுக களமிறங்கி இருக்கான். அப்படி என்ன மூவ் பண்ணிட்டு இருக்காங்க, என்ன சொல்ல வர்றாங்க திமுக? அதாவது GR சுவாமிநாதனுடைய பாரபட்சமான தீர்ப்புகள், விமர்சனங்கள் ஆகியவற்றையெல்லாம் தெளிவா விவரிச்சு அவர் மேல நடவடிக்கை எடுத்தே ஆகணும் அப்படிங்கிற கோரிக்கை மனுவில் நாடாளுமன்ற வளாகத்துல எம்பிக்களிடம் திமுக கையெழுத்து வாங்கியிருக்கு. திமுக முன்னெடுத்த இந்த முயற்சியில பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த பல்வேறு கட்சிகளுடைய நூற்றுக்கும் மேற்பட்ட எம்பிக்களும் கையெழுத்து போட்டிருக்காங்களாம். சரி, இப்படி கையெழுத்து வேட்டையை பண்ணி யாருக்கு இதை அனுப்ப போறாங்க? GR சுவாமிநாதனுக்கு எதிராக நூற்றுக்கும் மேற்பட்ட எம்பிக்கள் கையெழுத்திட்ட இந்த மனுவை ஜனாதிபதி திரௌபதி முர்முவுக்கும் உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி பி ஆர் கவாய்க்கும் அனுப்ப இருக்குதான் திமுக. சரி, அதுல என்ன கோரிக்கை வச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஜி ஆர் சுவாமிநாதன் மீது கடுமையான ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த கையெழுத்து வேட்டையோட நோக்கமா இருக்கு. சரி, கையெழுத்து வாங்கியாச்சு, ஜனாதிபதிக்கு அனுப்ப போறாங்க, தலைமை நீதிபதிக்கு அனுப்ப போறாங்க. ஆனா நீதிபதி மேல, ஜி ஆர் சுவாமிநாதன் மேல நடவடிக்கை பாயுமா? அதுதானே முக்கியமான விஷயமே. ஜி ஆர் சுவாமிநாதனுக்கு எதிராக ஜனாதிபதி, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி நடவடிக்கை எடுக்கலைன்னா திமுக வேறு ஒரு ஆயுதத்தை எடுக்க போகிறதாம். அதாவது கடைசியாதான் அந்த பிரம்மாஸ்திரத்தை ஏவுறதுக்கு தயாரா இருக்குதான் திமுக. அந்த ஆயுதத்தோட பெயர் தான் இம்பீச்மெண்ட் எனும் தகுதி நீக்க தீர்மானம் கொண்டு வர்றது. நாடாளுமன்றத்துடைய இரு அவைகளிலும் அவரை பதவி நீக்க வகை செய்யும் இம்பீச்மெண்ட் தீர்மானத்தை திமுக கொண்டு வருமா? இந்த தீர்மானத்தை இந்தியா கூட்டணி எம்பிக்கள் ஆதரிக்க கூடும். இதனால் நடவடிக்கை பாயுமா? இப்படி இம்பீச்மெண்ட் தீர்மானம் கொண்டு வந்தா கண்டிப்பா அது நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனுக்கு எதிராக அமைகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சோர்ஸ் சொல்லுது. ஆக நடவடிக்கை பாயுமா, நம்ம மேல இந்த இம்பீச்மெண்ட் தீர்மானம் வருமா அப்படிங்கிற நெருக்கடியில சிக்கி இருக்கிறாராம் நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன். அடுத்து நடப்பதை பார்க்கலாம். தமிழக வெற்றி கழக மாநாடு நடைபெற்று முடிந்திருக்கிறது. இவ்வளவு இளைஞர்கள் வந்திருக்காங்களே அப்படின்னு மகிழ்ச்சியோடு அம்மா சோபா சொல்ல நெகிழ்ந்து போய்விட்டாராம் நடிகர் விஜய். மதுரை மாநாட்டுல ஆவேசமா பேசி முடிச்சதுக்கு பின்னாடி உடனேயே புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, அருண்ராஜ், ஜான் ஆரோக்கியசாமி அப்படின்னு கூட இருந்தவங்க எல்லாரையும் ஆனந்தத்துல கட்டி பிடிச்சி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி இருக்கிறார் விஜய். அப்போ கண்கள் கலங்கியபடியே மாநாடு ரொம்ப பெரிய சக்சஸ் ஆயிருச்சு, எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாம சொந்த காசை செலவு செஞ்சுட்டு இத்தனை லட்சம் பேர் நம்மளை தேடி வந்திருக்காங்களே, இவங்களுக்கு நம்ம என்னதான் செய்ய போறோம், அத்தனை பேரும் ரொம்ப பாதுகாப்பா வீட்டுக்கு போகணும்ப்பா, அதுல கவனமா இருங்க நீங்க அப்படின்னு ரொம்ப அக்கறையோடும் நெகிழ்ச்சியோடும் சொல்லியிருக்கிறார் விஜய். அதற்கு பிறகு அங்கேருந்து உடனேயே சாலை மார்க்கமாகவே சென்னைக்கு வந்து சேர்ந்திருக்கிறார். சென்னைக்கு கார்ல வரும்போதே புஸ்ஸி ஆனந்த் உள்ளிட்டோரிடம் ரொம்ப டீட்டெயிலாக பேசியிருக்கிறாரு. சரி, இவ்வளோ கூட்டம் கூடிருச்சு, அதற்கு பிறகு தமிழகம் தழுவிய சுற்றுப்பயணம் நம்ம கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். அப்படி செய்யும் போது எப்படி கூட்டத்தை கட்டுப்படுத்த போகிறோம்? செப்டம்பர் மாதத்துல இருந்து டூர் கிளம்புனாதான் நமக்கு சரியா இருக்கும். உடனே அதுக்கு வேண்டிய எல்லா ஏற்பாடுகளையும் செய்யுங்க.
கூட்டணிக்கு வர்றவங்க வரட்டும், கூட்டணி பிரச்சனையெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், அது இப்போ முக்கியம் கிடையாது. வந்த கூட்டத்தை நம்ம தக்க வச்சுக்கணும், அதுக்கு என்ன செய்ய போறோம் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். எனக்கு என்னமோ நம்ம ஜெயிக்க போறோம்னு தான் மனசுல தோணிக்கிட்டே இருக்கு அப்படின்னு அப்படியே கண்களில் அந்த வெற்றி களிப்பு தெரிய அவர் பேசியிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் ஒரு பயமும் இருக்கு அப்படின்னு வெளிப்படுத்தியிருக்கிறார். என்ன அப்படின்னா, இந்த பவுன்சர்கள் வரக்கூடிய தொண்டர்களை கட்டுப்படுத்துற விதம் வந்து சோசியல் மீடியால பெரிய ஒரு சர்ச்சையா போய்கிட்டு இருக்கு. அப்போ நமக்கு கூட்டம் கூடிக்கிட்டே இருக்கு, தொண்டர்களை அவங்களுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியல, அதை தப்பா கையாண்டோம்னா அது வேற விதமா மாறிடும். அப்போ டூர் போறோம் அப்படின்னா மக்கள் பொதுமக்கள் எல்லாம் திரண்டு வருவாங்க. இப்போ மாநாட்டுக்கு வந்தவங்களையே பவுன்சர்களால கண்ட்ரோல் பண்ண முடியாம நிலைமை ஆயிருச்சு. இப்போ நம்ம தேடி மக்களை தேடி போகும்போது அங்க இருக்கக்கூடிய பெண்கள், குழந்தைகள் எல்லாரும் நம்மளை பார்க்க வருவாங்க. அப்படி வர்ற கூட்டத்தை எப்படி சமாளிக்க போறோம் அப்படின்னு கொஞ்சம் சீரியஸாவே பேசியிருக்கிறாரு விஜய். ஆக அடுத்து சுற்றுப்பயணம் அப்படிங்கிறது உறுதியாக இருக்கிறது. அடுத்த கட்ட நகர்வை நகர்த்த ஆரம்பிச்சிட்டாரு விஜய். கூட்டத்தை பார்த்து ரொம்ப சந்தோஷமும் குஷியும் ஆயிருக்கிறாரு. இதை எப்படி கொண்டுட்டு போறது அப்படிங்கிறத ரொம்ப சீரியஸா திங்க் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாரு விஜய் அப்படிங்கிறது நமக்கு தெரிந்த வட்டாரங்கள். சரி, இந்த மாநாடு பற்றி அரசியல் கட்சிகளுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கு, அவருடைய பேச்சுக்கு எப்படி ரியாக்ட் பண்றாங்க அப்படின்னா, உடனேயே சுட சுட பதிலடி கொடுத்தது அதிமுக தான். அதுவும் இடைவிடாமல் அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா விஜய் கையை வச்சது எம்ஜிஆரை பத்தி எம்ஜிஆர் ரசிகர்கள், அதிமுகவுடைய தொண்டர்கள், அதிமுக வாக்கு வங்கியில அப்படிங்கிறது இப்போ பேசு பொருளா மாறி இருக்கு. அதனால இபிஎஸ் தொடங்கி இரண்டு மூன்றாம் கட்ட தலைவர்கள்னு வரிசையா சோசியல் மீடியாலேருந்து எல்லா பக்கமும் தாக்குதலை ஆரம்பிச்சிட்டாங்க விஜயை நோக்கி. ஆனா திமுக சைடுலேருந்து பெருசா ரியாக்ஷன் எதுவுமே வரல. திமுகவுடைய ஐடி விங்கு கூட ரொம்ப பெருசா அலட்டிக்கல. சிஎம் ஸ்டாலினை எப்பவுமே விஜய் சின்ன வயசுலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, அங்கிள்னு தான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அதனால அவர் மேடையில அங்கிள் ஸ்டாலின் அங்கிள்னு பேசுனதை நான் எங்களுக்கு ஒன்றும் பெருசா தெரியல அப்படின்னு இந்த விவகாரத்தை அவங்க அப்படியே கடந்து போறாங்க. சிஎம் சைடுல இருந்து கூட இதுக்கு பெரிய ரியாக்ஷன் ஒன்றும் கிடையாது, இதை பெருசா அவரும் எடுத்துக்காதனால சீனியர்ஸும் கேஷுவலாவே இந்த விவகாரத்தை தள்ளிட்டு போயிட்டு இருக்காங்க. அமைச்சர் கே என் நேரு அவர்கள் சொல்லும் போது விஜயுடைய தராதரம் அவ்வளவுதான், இதற்கான பதில தேர்தலில் மக்களும் கொடுப்பாங்க, திமுக தரப்பும் கொடுக்கும் அப்படின்னு நாசுக்கா பதில் சொல்லிட்டாரு. அதே நேரத்துல விஜய் மதுரை மாநாட்டுக்கு கூட்டிய கூட்டம் தான் இப்ப பேசு பொருளா மாறி இருக்கு. எல்லா கட்சிகளுடைய பார்வையும் இந்த கூட்டத்தை பற்றியே இருக்கு. ஒரு நடிகர் என்பதற்கான ஒரு கூட்டத்தை தாண்டி இவ்வளவு கூட்டம் எங்கே இருந்து போனது அப்படிங்கிறது ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கிறது. தமக்கு நெருக்கமான வட்டாரங்கள்ல பேசிய சி எம் ஸ்டாலின் கூட மதுரை மாநாட்டுக்கு விஜய் தரப்புல எந்த செலவும் பெருசா செய்யலைன்னு நீங்கெல்லாம் சொல்றீங்க, ஆனா செலவே செய்யாம எப்படியா இவ்வளோ பெரிய கூட்டம் கூடியிருக்கு, அதுலயும் பாரு இளைஞர்கள் கூட்டம் தான் ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு கொஞ்சம் பிரமிப்பும் அடைந்திருக்கிறாராம். ஆக இதை கொஞ்சம் கவனிங்க. ஒரு பக்கம் நம்ம மக்கள் நல திட்டங்கள்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம், பெண்கள், முதியவர்கள், இளைஞர்கள், மாணவர்கள்னு அடுக்கு முறையில கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதை தாண்டி இவ்வளவு கூட்டம் அங்க போயிருக்கு அப்படின்னா என்னங்கிறத கொஞ்சம் கவனிங்க என்கிற ஆர்டரும் போயிருக்கான்.
Yasco shirts and dhotis.
இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.